நாங்கள் இன்று இலிப்பிட்டுக்கான பரிசோதனை இப்போது செய்ய போகின்றோம். உங்களுக்கு ஏற்கனவே தெரிவித்துள்ளேன், இலிப்பிட்டுக்கள் ரெண்டு வகைப்படும். ஒன்று கொழுப்பு, ரெண்டாவது எண்ணெய். எண்ணெய்க்காக நாங்கள் எடுக்கப்பட்ட பொருள் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், ரெண்டிலும் ஏதாவது ஒன்றை எடுக்க முடியும். நாங்கள் இங்கு எடுத்துள்ளது தேங்காய் எண்ணெய். இத்துடன் உங்களுக்கு இலிப்பிட்டை இனங்காண்பதற்கு சூடான் 3 என்ற இரசாயன பொருளை பயன்படுத்துகின்றோம். வாருங்கள், இப்போது திரவமான எண்ணெயை பரிசோதிப்போம். இது பரிசோதனை குழாய். இப்போது இந்த எண்ணெய்க்குள் நாங்கள் சில துளி சூடான் 3ஐ சேர்ப்போம். சில துளி. இங்கே அவதானியுங்கள், உங்களால் என்ன நடக்குது? சில சிவப்பு நிறக்கோலங்கள். இப்போது அவதானிங்கள் பாருங்கள், சிவப்பு நிறக்கோலங்கள் தெளிவாக தென்படுதா இல்லையா? அவதானிக்கக்கூடியதா இருக்கா? ஆகவே இந்த உணவில் எங்களால் என்ன இருக்கு கூற முடியும்? இலிப்பிட்டு இருக்கு என்பதை எங்களால் கூற முடிகின்றது. இப்போது பாருங்கள் மாணவர்களே, தெளிவாக உங்களால் இந்த சிவப்பு நிற கோலத்தை அவதானிக்க முடிகின்றதா? ஆகவே இவ்வுணவில் இலிப்பிட்டு ஒன்று என்பதை கூற முடியும். இப்போது உங்களிடம் ஒரு வினா கேட்கின்றேன். எண்ணெயை இனம் காண்பதற்கு பயன்படுத்தப்பட்ட இரசாயன பொருள் சூடான் 3. இவ்வாறு திரவத்திற்கு நாங்கள் இனங்கண்ட மாதிரி திண்மமான கொழுப்புக்கும் பரிசோதனையை செய்து பார்ப்போம். அதற்கு வெண்ணிற பேப்பர், அதாவது கடதாசி பேப்பரை எடுத்து, கடதாசி தாளை எடுத்து இந்த திண்ம கொழுப்பு இதில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அமர்த்துவோம். இப்போது இதை ரெண்டாக மடித்து இப்போது அவதானியங்கள் மாணவர்களே, இங்கு பாருங்கள். இந்த பகுதி ஒளி ஊடு புக முடியாது. ஆனால் திண்ம கொழுப்பு, அதாவது நாங்கள் எடுத்தது மாஜரின், இந்த மாஜரின் தேக்கப்பட்ட பகுதியை பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் தரம் 6இல் ஒளி ஊடு புகவிடும் பொருட்களை பற்றி கற்றுள்ளீர்கள், ஒளி கசியும் பொருட்களை பற்றி கற்றுள்ளீர்கள். அந்த ஒளி கசியும் பொருட்களில் இதுவும் ஒன்று.